ஆண்களை மாற்ற நினைச்சா அது உங்கள் தப்பு தான். ஆண்கள் மீன்ஸ் கணவன்களை உங்கள் வழிக்கு கொண்டு வரணும். அதாவது நீங்கள் சொல்கிறத கேட்கணும், நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அப்படி மாற்ற நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு தான், சரிங்களா? எல்லாருமே வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஆண்கள் வந்து தானாக தன்னை மாற்றிக்கிட்டா தான், சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் என்னோடய வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட லைக் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது கணவன்களை மாற்ற நினைக்கிறது, கணவன்களோட குணத்துலேருந்து உங்கள் குணத்துக்கு மாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னா அது என்ன ப்ராப்ளம், அது யாரோட தப்பு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒரு கணவனை மாற்ற நினைக்காதீங்க, அது வந்து நடக்காத ஒன்று, சரிங்களா? அது எப்பயுமே நடக்காது. ஏன்னா இப்போ வந்து உங்களை வந்து வேறு யாராவது மாற்ற நினச்சாங்கன்னா அது நடக்காது. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும்தான் உங்களை மாற்றிக்க முடியும், சரிங்களா? அடுத்தவங்களோட இஷ்டத்துக்காக நீங்கள் வந்து மாற மாட்டீங்க. அது போல தான் உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து மாறணும்னு நினச்சா அது அவங்களோட விருப்பம் தான், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணினாலும் எப்படி பண்ணினாலும் அது மாறாத ஒன்று, மாற்றவே முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாற்ற நினைக்கிறது உங்களோட தப்பு தான், சரிங்களா? அப்படியே மாறினாலும் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டு அவங்க மாறிட்டாங்க அப்படின்னா வந்து அது உண்மையாக இருக்காது, சரிங்களா? அது அவங்க உங்ககிட்ட அவங்க வந்து நடிக்கிறதா தான் மட்டும்தான் இருக்கும், அது உண்மையான ஒன்றா இருக்காது, சரிங்களா? அவங்களோட குணங்களை மாற்றிக்கிட்டாங்க, அவங்களோட கேரக்டர் மாற்றிருக்காங்க அப்படின்னா அது வந்து என்ன உங்ககிட்ட மட்டும் அப்படி இருக்கலாம், சரிங்களா? வெளியில் போனோடனே அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வந்துடலாம், சரிங்களா? அதனால் எதையுமே நம்பாதீங்க. அவங்க வந்து உண்மையாக மாறிட்டாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் மாற்ற நினைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து அவங்கள நீங்கள் நம்பிட்டீங்க, இல்லை என்னோடய கணவர் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து மாறிட்டாங்க, நான் சொல்கிறத கேட்டு நடக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு தான், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் விட ஒய்ஃப் தான் முக்கியமான ஆள் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க மனசில் நினச்சிட்டாங்க அப்படின்னா, முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் கேட்காமலே எல்லாத்தையுமே அவங்க பண்ணுவாங்க, மதிப்பாங்க, அதாவது மாற்றிப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து உங்களோட கணவனுக்கு வந்து உங்களோட ஹஸ்பண்டுக்கு நீங்கள் தான் எல்லாமே, உங்களுக்காக தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே வந்து உங்களுக்காக மாற்றிப்பாங்க. அவங்களோட குணங்களாக இருந்தாலும் சரி, கேரக்டராக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக மாற்றிப்பாங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் தான் உலகம், நீங்கள் தான் எல்லாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அவங்க அப்படி மாற்றிக்குவாங்க, சரிங்களா? அவங்க தானாக ஒரு விஷயத்த மாற்றிக்கிட்டாங்கன்னா தான் அது வந்து அவங்க குணத்தை மாற்றிக்க முடியும், சரிங்களா? தானாக மாற்றிக்கணும். நம்மளாக மாற்றணும்னு நினச்சோம்னா அது கண்டிப்பாக நடக்காத ஒன்றும், சரிங்களா?
இப்போ வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு அவங்க வந்து தானாக மாற்றிக்கிட்டாங்க, அவங்களோட குணத்தை வந்து தானாக மாற்றிக்கிட்டாங்க, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னா வந்து அவங்க உங்கள் கைக்குள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அதாவது அவங்க வந்து உங்களை மனசார நம்புகிறாங்க, மனசார ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்கள் கைக்குள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து என்னன்னா, அதனால அவங்கள வந்து பத்திரமா பிடிச்சி வச்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் அவங்கள வந்து கைவிட்டுறாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்னென்னா, ஒரு ஆணை வந்து மாற்ற முடியாது, சரிங்களா? அப்படியே மாறினாலும் அவங்க உங்களுக்கு கிடைச்ச வரம்ங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே ஹஸ்பண்டை வந்து நம்ம என்னது நம்ம இஷ்டத்துக்கு மாற்றணும் அப்படின்னு நினச்சோம்னா அது நடக்காத காரியம், சரிங்களா? அவங்களா தானாக மாறினாதான், சரிங்களா? அவங்க வந்து உங்களை நீங்கள் தான் எல்லாம் நினச்சி மாறிட்டாங்க. அவங்களோட குணத்தில், செயலில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் தான் எல்லாம் நினச்சி உங்களுக்காக அவங்க மாறிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து உங்களுக்கு கிடைச்ச வரம், சரிங்களா? உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அவங்கள எப்பயுமே நீங்கள் கைவிட்டுறாதீங்க. ரொம்ப பத்திரமா பார்த்துக்கங்க, சரிங்களா? அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க உங்களுக்காக மாறினனால அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அதனால் வந்து இந்த வாழ்க்கையை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண இன்னமும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள், பிடிச்ச மாதிரி நடந்துக்கங்க. இன்னமும் வாழ்க்கை வந்து சொர்க்கமாக மாறும், ஓகேங்களா? இப்போ நான் சொல்லியிருக்கேன் என்னென்னா, ஒரு ஆணை வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாற்ற முடியாது. சப்போஸ் அவங்களுக்கு நீங்கள் தான் உலகம்னு இருந்து உங்களுக்காக மாறிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கிடைச்ச வரம், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போய்ட்டு Rithi motivational speech அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் வந்துடும், ஓகேங்களா? ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.